தமிழர்களே, நம்ம பிரச்சனை அரசியல் இல்ல, நம்ம பிரச்சனை அடிமை மனநிலை. நாம உழைக்கிறோம், ஆனா பலனை அனுபவிக்கிறது யார்? வெளியாளு. நம்ம கிராமங்கள் காலியா போகுது, நம்ம இளைஞர்கள் வெளிநாட்டுக்கு ஓடுறாங்க, நம்ம மொழி வீட்டுக்குள்ள சுருங்குது. இந்த நிலை தற்செயலா உருவாகல, திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது. தமிழனை வேலைக்காரனா மட்டும் வைக்கணும், தலைவனாக விடக்கூடாது என்பதற்காக. ஆனா இப்போ காலம் மாறுது. தமிழன் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். நம்ம தண்ணீர் நமக்கு, நம்ம வேலை நம்ம பிள்ளைகளுக்கு, நம்ம ஆட்சி நம்ம கைகளுக்கு. அரசியல் என்பது ஏமாற்றம் இல்லை, அரசியல் என்பது மீட்பு. இந்த மீட்பை கொண்டு வர போற சக்தி எந்த திராவிட அடிமைகளும் இல்லை, ஒவ்வொரு தமிழனின் விழிப்புணர்ச்சி தான். எழுந்து நில் தமிழா, தலை குனியாதே. தமிழன் அடிமை அல்ல, உரிமையாளர். அனைத்து தமிழர்களும் விவசாயி சின்னத்தில் வாக்களித்து திராவிட மூடர்களை வேரறுப்போம். நாம் தமிழர்.